ம்.
இப்போ திருச்சிலி பக்கத்தில் இருக்காப்புல, திடீர்னு ஃபோன் போடுவார்.
ம்.
ஏன் ஒரு கவிதை எழுதியிருந்தேன், இதில் வந்து வண்ணம்னு போடுறதா வர்ணம்னு போடுறதா அப்படின்னு.
ம்.
ஏன் உங்களுக்கு இந்த சந்தேகம் வந்துச்சு? இது ரொம்ப எளிமையானதானே, இதுக்கு உங்களுக்கு பொருள் தெரிய வித்தியாசம் தெரியலையா? தெரியல, ரெண்டு கலர்னு தான் எனக்கு தெரியுது.
இல்ல சொல்லும்போது எனக்கும் டவுட்டா தான் இருக்கு.
ஆ கலர்னு தான் தெரியுது. அந்த கலரை நான் மென்ஷன் பண்ணி எழுதுறேன் அந்த வாக்கியத்துக்கு, எனக்கு புரியல அப்படிங்கும்போது அப்புறம் நான் சொன்னேன், ரொம்ப சிம்பிள் குமார், வண்ணம்ங்கிறது நேச்சர், இயற்கையாக இருக்குது.
ஆ. ம். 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 ம்.
இப்போ மரம் பச்சையாக இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
ம்.
இந்த சுகத்துக்கு நான் பச்சை கலர் அடிக்கிற மாதிரி இது வரணும், இது நம்ம செயற்கை அடிக்கிறது வரணும், இது பூசுதல் இயற்கை இருக்கிறது.
ஓஹோ! ஆ.
இன்னும் சில நேரம் ரொம்ப எளிமையாக இருக்குது, இறகு சிறகு அது குழப்பம், இறகு சிறகு இதுக்கு அப்போ அவ இது இறகுங்கிறது வந்து ஒற்றை இது, அதனுடைய மொத்த தொகுப்பு தான் சிறகு.
ம். ம். சிறகு. ஒற்றை ஒற்றை முடி. சிறகு.
இதுக்கெல்லாம் சந்தேகம் வரக்கூடாது.
ஆ.
அந்த வார்த்தையை படக்குன்னு சொல்லுவோம், அந்த சந்தேகம் வந்துருதுன்னு. ஆ ரைட்டு.
ம்.
இப்படி போய் இருக்கும்போது தான் அவன் அவன்கிட்ட இப்படிலாம் இருந்தீங்கன்னா சில நேரம் புக்கு படிக்கும் போதெல்லாம் ஒரு வைரமுத்து புஸ்தகம் தாங்க, புஸ்தகம் படிக்கும்போது முத வரியை படிச்சிட்டோம்னா அடுத்த வரியை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளை படிக்க விட மாட்டாப்புல.
ம். ம். ம்.
அந்த வரிக்கு நம்மளை பேனா எடுத்து கணக்கு போட வச்சுட்டு, இப்போ உதாரணத்துக்கு இந்திய சுதந்திரத்திற்கு பத்தாண்டுகள் ஆன பொழுது எனக்கு வயது நான்கு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
அடுத்த வரி அடுத்த வரி நம்ம படிக்கிறதுக்கு அப்போ இந்த ஆள் எப்போ பிறந்திருப்பாரு அப்படின்னு அவனுக்கு தோணும்.
எ ஆ.
இந்தியாவின் சுதந்திரத்துக்கு பத்தாண்டுகள் ஆன பொழுது வயசு, இந்தியாவின் சுதந்திரத்துக்கு பத்து வயசு ஆன பொழுது எனக்கு வயசு நான்குங்கிறாரு.
ம். ம்.
அடுத்து ஆரம்பிக்கிறாரு, நீ அதுக்கு பிறகு நீங்க உங்க நீங்க என்ன சொல்றீங்களா நான் பிறகு பார்த்துக்கிறேன், முதல்ல உங்க டேட்டா பத்தி நான் கணக்கு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னா இது பையன் சொல்லும்போதே அவங்க யோசிப்பாங்க.
பண்ணணும்ல. ஆ.
அப்போ நானும் எளிமையை சொல்றேன், இந்தியாவின் சுதந்திரத்துக்கு பத்தாண்டு ஆளுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம், அதுக்கு பத்தாண்டு ஆயிடுச்சுன்னா ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு இவருக்கு வயசு நாலுன்னா ஐம்பத்தி ஏழு மைனஸ் நாலு ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தேழு. ஆ. ஆ. எ எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு?
அப்போ வைரமுத்து ஐம்பத்தி மூணு பிறந்திருக்காரு.
ஆனா அது கவித்துவம். அந்த அந்த உரைநடையிலேயே அவரு அப்படி சொல்லிட்டு போயிருப்பத வீட்டில் கோச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ.
எங்கள் அப்பா அம்மாவோட ரொம்ப நாள் தனிமையாக இருந்தேன். சரி, அதுக்கு பிறகு இடையில நம்ம நமக்கு பறிச்சு வைப்பார். பிறகுதான் யோசிச்சேன், கூட்டை விட்டு வந்தேன்னா கூண்டை விட்டு வந்தேன்னா அப்படி இவங்க இன்னும் ரெண்டும் ஒன்று தானே, எங்கிருந்து வந்தாருண்ணே அப்படின்னு.
ஆ.
அப்போ அங்கேதான் யோசிக்க வேண்டியிருக்கு. கூடு வேற கூண்டு வேற.
ம்.
கூடுங்கிறது நம்மளா சுதந்திரமா நம்ம இஷ்டப்படி வரலாம் போகலாம், நமக்காக நாம கட்டப்பட்டது.
ம்.
கூண்டுங்கிறது ஜெயில் இல்லையா?
ஓ.
இப்ப இவர் வந்தது கூண்டை விட்டு வந்திருந்தா ரைட்டு, அது ஜெயில் மாதிரி இருந்திருக்கு.
ஆ.
எல்லா அப்பாவும் அப்படி இருக்கலாம்ல.
ம்.
கூட்டை விட்டு வந்திருந்தாருன்னா இவர் மேல தப்பு, கூண்டை விட்டு வந்திருந்தாருன்னா அவர் மேல ரைட்டு.
ஆ. கூடுங்கிறது இயற்கையா பறவை அமைக்குமே.
சுதந்திரமா நமக்கு நம்ம கூடுங்கிற நம்மளா கட்டுறது, நம்ம இஷ்டப்படி போகலாம் வரலாம், நம்மள யாரும் சொல்ல முடியாது.
ஆ.
சுதந்திரம், அது சுதந்திரத்துக்கு உட்பட்டது.
ம், ம். ஓ!
கூண்டுங்கிறது ஜெயிலு.
ம். அங்கே சுதந்திரம் இல்ல.
இப்பதான் இருக்கணும். ஆஹ் இப்பதான் இருக்கணும், இதுக்குள்ளதான் இருக்கணும், இதை விட்டு வெளியே முடியாது. உதாரணத்துக்கு பார்த்தா நம்ம கிளி ஜோசியம் பார்க்கறவங்களுக்கு அது கூண்டு இருப்பாருங்க, அந்த கூண்டையே வச்சுக்கலாம்.
கரெக்ட். ஆ.
இப்ப அது கூட
ஆமா. கிளி வந்து ஒரு ஒரு பறவை கூடு அமைச்சு வச்சிருந்துச்சுன்னா அது கூடு. அது எப்ப வேணாலும் வெளியில போகும், வரும்.
கூ ஆ ஆமா, இது இதுல இருக்கு.
ஆமா, ஒருத்தன் புடிச்சு அடைச்சு போட்டான்னா அது கூண்டு.
அந்த அந்த அவருக்கு அந்த நான் எழுதின தலைப்புல மேக்சிமம் பாரதியாருடைய வரிகளை தான் தலைப்பா வைக்கிறது.
ஆ.
இந்த கவிதை புக்கு போட வேண்டியது இருக்கிற புக்கில் அது வஞ்சனை செய்வார் அடி கிளியே த தலைப்பு.
ம், ம். ம்.
அதுக்கு நெல்மணி நெல்மணிகளை நீட்டும் இந்த விரல்கள் தானே உன் சிறகை பறித்தவை. கூண்டை திறந்து வச்சுட்டு நெல்லை நீட்டுறாரு சோசியம் பார்க்க கிளி ஜோசிக்காரரு, வா அந்த ஐயாவுக்கு ஒரு சீட் எடுத்து கொடுன்ட்டு.
ம். ம். ம்.
அப்ப நெல்மணிகளை நீட்டும் இந்த விரல்கள் தானே அந்த கிளியை சிறகு உடைச்சா உள்ள வச்சிருக்காங்க.
ஆமா.
இந்த விரல் தான் உன் சிறகை பறித்தவை. கூண்டின் கதவு திறக்கிறது, நீ சிறகடித்து செல்வதற்கா? இல்ல, சீட்டு எடுக்கத்தானே.
ம்.
அந்த வழி வெளியே வராதே, அந்த வழிதான் நீ வெளியேற வழி.
ஓ.
அந்த வழி நீ வெளியே வராத, ஸ்ட்ரைக் பண்ணு, உள்ள இருந்துக்கோ.
ஆ.
அந்த வழிதான் நீ வெளியேறதுக்கு வழி.
ஆ.
இது நமக்கு இனிமே பயன்படாத, விட்டு விடு.
நீ அப்படி ஸ்ட்ரைக் பண்ணா தான் நீ வெளியில போக முடியும்.
ஆஹ் அந்த வழி நீ வெளியே வராதே, அந்த வழிதான் நீ வெளியேற வழி அப்படின்னு சொல்லி வஞ்சனை செய்வ செய்வார் அடி கிளியே.
ஆ. சூப்பர். ம்.
அதனால நீ உன்னை சுதந்திரமா இருக்க பாரு, உன்னை எதுக்க வச்சுட்டு அவன் பிழைக்கிறதுக்காக உன் ரெக்கையை உடைச்சி ஆஹ் அந்த இது இதை ஏதோ பார்க்கும்போது நமக்கு வித்தியாசம் செய்வாங்க.
ஆ. அருமை, அருமை. ம்.
இவருடைய நூல்கள் தாக்கம் தான். ஒவ்வொருத்தருடைய நூல்கள் தாக்க படிக்கும்போது எல்லாத்துக்கும் இன்ஸ்பிரேஷன் வரும்.
ம், ம். யாருடைய நூலை படிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இப்படிலாம் பண்ணணுங்கிறத?
நிறைய இது மேக்சிமம் அந்த நாவல்களே எனக்கு பெரும்பாலும் படிக்கிறதுக்கு இது இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த ஆறு பாகம் ஏழு பாகம் படிச்சு வச்சேன்னு. எனக்கு படிக்கும்போதே வார்த்தைகளில் வந்து அதில் ஒரு கவித்துவம் இருக்கணும். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த இவர் கவிஞர் மேத்தா தான் நினைக்கிறேன், அவர் சொல்வார், உரைநடைக்கு கவிதைக்கு என்ன என்னன்னா, உரைநடை படிக்கிறதுக்கும் உரைநடைகளில் நம்ம ஒரு ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட கருத்து சொல்லும்போது சொல்லும்போது சொல்லக்கூடிய விஷயம் வந்து எழுத்துக்களின் இடையில் வழிந்து ஓடிடுமா.
ம். ம்,
எழுது ரெண்டு வார்த்தைகள் கேட்டால் அது வலிஞ்சு போயிடும், கொஞ்சம் தான் நிற்குமா உங்கள்கிட்ட.
ம்.
ஆனால் கவிதை நடையில சொல்லும்போது நான் சொல்ல நினைக்கிற கருத்து உங்கள் இடுப்புல ஏறி உட்காந்துக்கிறணும், என்னை தூக்கிட்டு போயிருங்க, இறங்காது கீழே.
ஓ! ம்.
ஒரு கவித்துவம் ஒரு ஒரு லைன் சொல்லிட்டோம்னா, இப்போ சினிமா பாட்டுகளில் நம்ம மற்ற இதில் வசனமாக பேசிட்டு போயிடுறாங்க, நம்ம விட்டுறோம்.
ம்.
சினிமா பாட்டு மனசு நிற்கிதுன்னா அப்புறம் கவிதைகள் அது அது இன்னும் மேற்கொண்டு அதுக்கு டியூன் வேறு இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ நி நின்றுக்கிறதுல அப்போ அது அந்த அந்த தாக்கம் வந்து ஆரம்பத்துலேருந்தே, அதாவது சின்ன வயசுலேருந்தே எப்படி இந்த மியூசிக் எட்டாவது இருக்கும்போதோ அப்பயே பாட்டுக்கு மெட்டுக்கு எழுதுறது.
ம். ம்.
ஆனால் அப்போ எழுதுகிற காலேஜில் எழுதுகிற பாட்டுகள் எல்லாம் கிட்டத்தட்ட தூக்கி போட்டேன் ரெண்டாவது. ஏன்னா எதுக்கு என்ன என்ன மோனு என்ன இந்த ஆப்பிளுக்கு நான் படித்த பிறகு தான் அந்த விஷயங்கள் நிறையா, அதுவே பெரிய விஷயம்.
ம். ம்.
இது எதுகை மோனையை சம்மந்தப்பட்டு பேசினாலே அது நம்ம நீங்கள் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இட இடம் நீங்கள் இப்போ கொஞ்சம் வாங்க, உங்களுக்கு உங்களுக்கு அந்த விஷயங்களை அது அது பெரிய டாபிக்.
கண்டிப்பா வரேன்யா. <laughs> ம்.
அது அது மற்றவங்களுக்கு அதை நம்ம நான் சொல்லிக்கிறலாம். ஏன்னா நிறைய கலைஞர்களை நீங்கள் அடையாளப்படுத்தி செய்கிற ஒரு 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 சமூக பணியை செய்கிற போது நான் கேள்விப்பட்டேன்.
ம். ம்.
நான் நான் அதிகமாக இந்த சேனல் பார்க்குறதுல கேள்விப்பட்டேன்.
ம்.
ரொம்ப இது இது வருமானம் கூட எதிர்பார்க்க கூட இது ஒரு சோ சில பேருக்கு அந்த மாதிரி ஒரு இருக்கும்.
ம்.
நீங்கள் உங்களை சந்திச்சதில் எனக்கு அது ஒரு ஒரு பெரிய சந்தோஷம். அதை நம்ம அந்த விஷயங்கள் நம்ம மக்களை எடுத்துக்கொண்டு சொல்லுவோம், அதுகளை பார்த்துக்கலாம்.
சந்தோஷங்க. ஆ. ம். ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொருத்தர் படிக்கும்போது அந்த எல்லாருடைய கவிஞர்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைப்பான அவங்க.
ம்.
அப்போ அது என்ன இன்னொரு விஷயம், பொதுவான ஒரு விஷயம் என்னன்னா, கவிதையோ பாட்டோ அது எது சிறந்தது அப்படின்னு சொல்லும்போது இந்த சமூகத்தை வந்து தோளில் தூக்கி வச்சு உரங்கலமாவது உயர்த்துறதுக்கு அதில் செய்தி சொல்லப்பட்டிருக்கணும்.
ம்.
அது பாட்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி.
ம்.
அப்போ அந்த கவிதை இந்த நீங்கள் கேட்டதுக்கு அதான் சொல்றேன், உரை கவிதையில் இருக்கக்கூடிய அந்த அழுத்தம் அடர்த்தி, அது அதனால தான் மற்ற புக்களை விட்டுட்டு இந்த கவிதைகளை தான் பாடுறது செய்கிறது நமக்கும் அந்த எழுத ஆரம்பிச்சது.
ம். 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 சிறப்புங்கய்யா.
ம் ம் சொல்லுங்க.
இப்போ இந்த இசையில எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம். ஆ, சுதி அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க, சுருதி, இது ரெண்டும் ஒண்ணா வேறயா?
ம் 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 ஆ ஆ ரைட்டு, ரெண்டு ஒன்று தான்.
ஒண்ணுதானா?
மருவுனது தான் சுதி சுருதிங்கிறது மறி மறி வந்தது. அது அதை வ மருவுங்கிறது நிறைய வார்த்தைகள் தமிழில் வந்து நமக்கு அப்படி மறி வந்துருச்சு, பொருள் தெரியாமல்.
ம். இல்ல, நான் ஸ்கூ பள்ளி பருவத்துல படிக்கும் பொழுது சுருதினா சத்தம் அப்படின்னு மட்டும் நான் படிச்சிருக்கிறேன்.
ம் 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 ஆமாம், சத்தம்.
அது எனக்கு ஞாபகத்துல இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
ஆனா சுதின்னு சொல்றது அது ஒரு சத்தம்னு மட்டும் எடுத்துக்க முடியாது. அது வந்து சுதிங்கிறது அந்த சத்தத்தோட அழுத்தத்தை குறிக்கிறது மாதிரி இருக்கே.
ஆ
ஆ, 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 அழுத்தம்.
கரெக்டு, நீங்கள் சொல்ல கரெக்ட் தான். அழுத்தம், அழுத்தம் வேணும். ஆமாம், ஏன்னா மேலோட்டமாக சொல்லாமல் கரெக்டாக நீங்கள் அதை தெரியாமலே நீங்கள் அதை உணர்ந்துருக்கீங்க.
ஆ, அப்ப அது வித்தியாசப்படுறது.
உண்மை கரெக்ட் தான்.
<laughs> அதுதான் நான் மனசுல உள்வாங்கி இதுதான் சரின்னு நான் உள்வாங்கி வச்சிருக்கிறேன்.
அவ்வளோ உண்மை உண்மை.
ஆனா யார்கிட்ட கேட்டாலும் அது ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ இல்லை இல்லை இல்லை, அது அழுத்தம் இருக்கணும்.
அது
இப்போ இப்போ இந்த சானோட சாட அது அழுத்தம் இருக்கணும்.
ஆ,
பாட்டே இப்போ பாட்டை பாடும்போது சுதி இல்லாமல் இப்போ நான் பண்ண பாட்டிய பூ மாலையில் ஓர் மல்லிகை, இதே வார்த்தை தான். ஆனால் தான் சொல்கிறேன், இதே சுதியோடு சொல்லும்போது கரெக்ட் கரெக்டாக இப்போ சாதாரணமாக இப்போ சொரங்க சொல்லும்போது சரி இதோட என் வயசு ஒன்றா இருக்கணும்.
ஆமா. ஆ, ஆ, ஆ,
இதான் சுதி.
ம்.
இது அந்த ஒவ்வொரு இதுனா அழுத்தம் இருக்கும். நீங்க சொல்றது கரெக்டு, ரொம்ப சரியா சொன்னீங்க.
அழுத்தம். ஆ. ஆ.
அந்த வெறுமனை சொல்றதை விட அது அந்த ஒளியை வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஒழுங்கோட நிக்கணும்.
ஆ. ம், ம்.
அதுக்கு பேர் சு சுதியை வச்சுக்கலாம்.
அதுதான்.
கரெக்ட்.
இதுதான் நான் உள்வாங்கி வச்சிருக்கேன். ஆனா நிறைய பேர் நான் கேட்டதில் கூட வாதம் பண்ணியிருக்கிறேன்.
ம் ம் ஆ வேற இன்னொன்று ஏற்றுக்கல.
ஆ, இருந்தாலும் ஏத்துக்கல, யாருமே ஏத்துக்கல. அதான்.
இப்ப நாடகங்களை இவர் நாலு கிட்ட பாடுறாரு, இவர் ரெண்டு கிட்ட பாடுறாருல்ல சொல்லுவாங்கல்ல, அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்கா?
ஆமா. ஆ, ஆமா.
நாடகத்துல ரெண்டு கட்டையில பாடுறாரு இவர், என்ன பாட இவர் மூணு கட்டையில போடுவாரு, நாலு கட்டை நாலரை கட்டை அப்படிம்பாங்க.
ஆமா. அதாவது அந்த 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 இந்த கட்டைகள்லாம் இருக்குல்ல, சுதிகளுக்காக கட்டைகளா இருக்கு, அந்த கட்டைகளை மட்டும் கணக்கு பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப வந்து ச ரி க ம வ சாங்கிறது ஒரு கட்டை, ரி ரெண்டு கட்டை, அப்படி பண்றாங்கன்னு நான் நினைச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ கரெக்ட் கரெக்டு.
இது சரியா தவறான்னு நீங்க தான் சொல்லணும். ஆ.
ஆமாம், அதை இப்போ இப்போ அது நீங்கள் நீங்கள் மனசில் நினச்சது மிகச்சரி.
ஆ.
அதை அங்கேருந்து மாதிரி உங்களை பார்த்தா தெரியும் பாருங்க. இப்போ கருப்பு வெள்ளையா இருக்கா?
ஆ, ஆ. ஆமா.
இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிறது இது இது இந்த சுரங்களை வந்து சரிகம பதனியில அடுத்த ஒரு சாவை சேர்த்து எட்டு ஆக்கிடுவாங்க.
ஆ. ம்.
சரிகம பதனி சா அப்படி போட்டு அப்போ போட்டு ச ப சா.
ம். ஆ, இப்ப இப்ப காட்டுங்க.
ஆ இதுல வந்து இந்த இருக்க இது இதுதான் இது இது ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது பாருங்க.
ம். ம்.
இதுதான் ஒரு சுதி,
ஓகே.
இது ஒன்றரை சுதி, ஒன்றரை
ம். ம். அது ஏன் ரெண்டு கட்டையை பிடிக்கணுமா?
ரெண்டு. இந்த இதனுடைய அடக்கம் இந்த எட்டு சொல்றல முதல்ல சொன்ன சரிகம பதனி சா, இது சரிகம பதனின்னா மறுபடியும் இது இது இதுதான் சரிகம பதனி தான்.
ம். ஆமா. ஆ. ஓ, ம்.
இப்படியே ஃபுல்லா இங்க வரைக்கும் சரிகம பதனி இருக்கேன் ஒரு செட்டு.
அது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு.
இந்த செட்டோட அந்த மேல இந்த அடுத்த வர்ற சச்சமத்தை சாங்கிறத நம்ம சேர்த்து எட்டு ஆக்கிறது.
ம். ம்.
பாடல்களுக்கு முறுக்கு அந்த செட்டு சேர்ந்து தான் சங்கீத மும்மூர்த்திகள் அப்படி வடிச்சு வச்சிருக்காங்க.
சரி, சரி, சரி.
அப்படி வந்துச்சு. இப்போ இந்த இது இது ஒன்னா இது ஒண்ணுன்னா இது அப்படியே பாருங்க, இது அப்படியே இதுக்கு நேரம் இங்கே போயிருது.
ஆ.
கருப்பு வர ஆஃப்ல வரும் ஒன்றரை, இது ஒன்றரை.
ஓ, ம். ம்.
இது இப்ப இப்ப உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும். இல்லை கவனம் கவனிச்சு பார்த்து வாங்க.
ம்.
ரெண்டு,
ம்.
இது இது வந்து ரெண்டரை ரெண்டரையா?
ரெண்டரை,
அப்ப இது வந்து மூணு.
மூணு,
மூணுக்கு அடுத்து என்ன வரணும்?
மூன்றரை வரணும்.
மூன்று வரணும் இருக்கா?
இல்ல,
இல்ல. அடுத்து என்ன வருது? நாலு.
நாலு
அப்போ இல்லைன்னு பேசிக்காக என்ன சொல்றாங்கன்னா, இந்த மூன்று சுதியில குரல் மனிதர்கள்ட்டே இல்லை, அந்த சுதியில இல்லை இல்லையா?
இல்லைங்கிறது தானே, அதானே அர்த்தம். ஆ.
ஆமா இல்லை.
ம்.
அப்ப இதுல சரி, இந்த இலக்கணத்துல குழுவுக்குறின்னு ஒரு சொல்லுவாங்க. இலக்கண தமிழ் இலக்கணத்துல குழுவுக்குறின்னா இப்ப நாடக கலைஞர்கள் அவங்களுக்குள்ள ஒரு பேர் வச்சுக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ ராஜபாட்டுக்கு ஒரு பேரு, ஆர்மோனிஸ்டுக்கு ஒரு பேரு, நகைச்சுவை நடிகருக்கு ஒரு பேரு, ஒரு அடையாளம் வச்சிருப்பாங்க.
ம். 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 ஆமா.
சம்பளம் வாங்குறதுக்கு அதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க.
ஆமா.
அது மாதிரி அது மாதிரி இந்த சங்கீதம் தெரிஞ்சவங்க என்ன செய்வாங்கன்னா, சில பாட தெரியாத வந்து உட்காந்துட்டு எனக்கு ஒரு பாட்டு போடுங்கன்னா பக்கத்துல சொல்லுவாங்க, தம்பி மூன்றரை கட்டையில அழகா பாடுவான் அப்படின்னு பக்கத்துல புரிஞ்சுக்கிறாரு.
ஆ. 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 ம். ம்.
சரி அப்படின்னா கழட்டி விட்டு தான் மூன்றரை கட்டையில போடுன்னு அவரே சொல்லிட்டாரு.
<laughs> சூப்பர்.
அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா,
ஆமா, பிப்ரவரி முப்பதாம் தேதி வான்னு சொன்னது மாதிரி.
அந்த மாதிரி அந்த அந்த மாதிரில சமயத்துல ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நான் இந்த ஊர் தான், நான் அந்த நபர் பேர் சொல்ல விரும்பல, நானும் தம்பியும் வாசிக்கிட்டு இருக்கும்போது க கவிதை வாசிக்கிட்டு தான் நான் பக்கத்துல இருந்தேன்.
ஆ. ம். ஆ.
பாட்டை சுதி எடுத்து கொடுத்தான், கரெக்டாக சுதி எடுத்து கொடுத்து பாட தெரியல.
ஆ.
சரி சரி உள்ளே பழகிறத பொறுத்த பிறகு சமாளித்து சொன்னேன்.
ம்.
அப்புறம் அடுத்த பாட்டுக்கு நான் சொன்னேன், தம்பி நீங்கள் பாடினீங்கன்னா என்ன ஸ்கேல் என்ன என்ன சுதின்னு அவர்கிட்ட சொல்லிருங்க, கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு அது நிச்சயம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு.
ம்.
ஒரு மூன்றரை கட்டியில் வச்சுக்கோங்க அப்படின்னு சிரிச்சுட்டேன்.
ம்.
பக்கம் பக்கம் அப்படி சிரிப்பு தான் வரேன், என்னடா இது இவ்வளோ நாளாக இது எங்கே நமக்கு தெரிஞ்ச இடத்துல பேசிக்கிட்டு இருந்தேன், அப்போ இதனுடைய பேசிக் தெரியாமல் இருந்துக்காப்புல மூன்றாயிரம்னு அப்போ எப்படின்ட்டு
<laughs> ஆ. ம். ம்.
அடுத்தவங்களை கொஞ்சம் இதை பைதாப்பட்டு பேசுறது அது நல்லாவும் இல்லை.
ம்.
தெரியலேங்கிறது ஒரு பெரிய குற்றம் இல்லை, தெரிய அது அது ஒரு குற்றமும் சொல்ல முடியாது.
ஆமா. ஆ. நிச்சயம் முடியாது.
படிக்காதவங்களை இப்போ வள்ளுவர் தான் சொல்லுவாப்புல, படிக்க படித்தவன் கட்டிக்கார ரைட்டு, எல்லா நூலர் வேணும் படிக்கணும் தான். இந்த படிக்காதவங்களை சொல்லும்போது அவர் சொன்னார், படிக்காதவங்களும் நல்லவங்க தான், கோ கோபத்துக்குள்ளாதவங்க தான்.
ஆ. ஏன்னா விவரம் தெரிஞ்சா தானே, அது நுணுக்கம் தெரிஞ்சா தானே கோவப்படுவான்.
எப்படி சொல்லுவார் ஆ ஆனா ஆனா எப்பன்னா அவங்களுக்கு ஒரு கண்டிஷன் போடுறாரு, கல்லாரும் நனி நல்லர், கல்லாரும் படிக்காதவங்க நனி நல்லர், கோபத்துக்குள்ளாகாதவங்க தான்.
ம். ம். ம்.
எப்ப கல்லாரும் நனி நல்லர் கற்றோர் அவையில் பேசாதிருக்கையில், சார்ந்தவர்கள் பேசி இருக்கிற அவையில் போய் நீ மூக்கு நினைச்சு பேசக்கூடாது, கேட்கறது காலை கேட்டு பேசாம ஆஹ் கேட்டா நீ கேட்டே வந்தேன்னா அதே உனக்கு போதும்.
ம். ம். அவன் நுணுக்கமா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவான். ஆமா. ஆ.
அப்படி இருந்தேன்னா நீ படிக்காட்டா நீ நல்லவன் தான், உனக்கு வந்து பிரச்சனை இல்லை. அவர் சொல்ல குரல்ல நகைச்சுவை, சில விஷயங்கள்ல நகைச்சுவை.
ஆ.
வள்ளுவரை பத்தி பேசினா அது பெரிய,
ம். சிறப்பு. நம்ம இப்படி பேசினா ரொம்ப இன்னும் நிறைய பேசலாம்.
ஆமா நிறைய ஒன்று ஒன்று தொட்டு கரெக்டாக போயிடும்.
இப்ப உங்களை பத்தி தான் நான் இப்ப மெயினா தெரிஞ்சுக்கணும்.
ம்
அது வந்து உங்களுக்கு இப்போ பாடல் எழுத முடியும், உங்களால பாடல் எழுதுறீங்க, அந்த பாடலை கம்போஸ் பண்றீங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு இசையமைக்கிறீங்க, அது மாதிரி குரல் சொந்தமா எழுதியிருக்கிறீங்க.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா. ஆ
அது போக வேற என்னென்னலாம் உங்களால முடியும், என்ன பண்றீங்க?
இல்லை, இப்போ இங்கிலீஷ் எனக்கு ரொம்ப, நான் ஆரம்ப காலத்துலேருந்தே டியூட்டோரியல் நடத்தல இங்கிலீஷ் கிளாஸ் எப்பவுமே இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சதுனால இப்பயும் பிள்ளைங்க முதல்ல ஒரு பத்து வருஷமா சோசியல் சர்வீஸ் மாதிரி எங்கள் ரெட்டிலே தான் சுபாஷ் டியூஷன் சென்டர்னு சொல்லி என் ஃப்ரெண்டு எல்லாம் சேர்ந்து வச்சுருந்தோம், கோபால் வேல்சாமின்னு சொல்லி அவங்களாம் ஸ்கூலில் வேலை பார்த்துருக்காங்க, எனக்கு ஜூனியரு.
ம். டியூஷனுக்கு வர்றாங்க. ம். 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 ம்.
அப்போ இங்கிலீஷ்னால இங்கிலீஷுக்கு இப்பயும் பிள்ளைங்க என்கிட்ட படித்த பிள்ளைங்க கல்யாணம் முடிச்ச போய் அவங்க பிள்ளைங்க என்கிட்ட சொல்லி, என்னுடைய ஸ்டூடெண்டுடைய பிள்ளைங்க இப்போ நைன்த்து டென்த்து படிச்சுக்கிட்டு இருக்கு.
ம். ம். ஆஹா.
அவங்க வந்து சாரு இங்கிலீஷ்னா அவர் உனக்கு தமிழ் இலக்கணம் படிச்சுக்கலாம், ஒன்று சொன்னேன்னா இப்போ ஆர்டிக்கிள் அப்படின்னு சொன்னா ஏஎன்டின்னு அங்கே ஸ்கூலில் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
உனக்கு அவர்கிட்ட போனேன்னா ஆர்டிக்கல்னா சுற்றிடை சொல் அப்படின்னு அதை எழுத்தை பிரித்து ஒரு எழுத்துனா என்ன அது மாதிரி சொல்லிடுவாரு.
ம். ம்.
தமிழ் இலக்கணம் சேர்த்து படிச்சுக்கலாம்.
ம்.
ஆனால் அவர் சொல்லித்தர அவருக்கு டைம் இருக்கான்னு கேட்போன்ட்டு ஒரு நாலஞ்சு பேர் வந்து கேட்டாங்க, சார் நீங்கள் எவ்வளோ ஃபீஸும் அழைங்க, அது ஒரு முக்கியம் இல்லை ஃபீஸுங்கிறது.
ம்.
ஏன்னா இந்த இது ஃபீஸுன்னு சொன்னா ஞாபகம் வருது. இல்லைன்னா அந்த ராஜரத்ன பிள்ளைன்னு சொல்லி பாருங்க, அருப்புக்கோட்டையில் ஒரு ஒரு வயசா இவர்கிட்ட பழகிட்டு இருக்கும்போது இவரே தான் சொன்னார், அங்கே ஒருத்தர் பெரிய வித்வானு, தஞ்சாவூர் திருவாரூர் ராஜரத்ன பிள்ளை கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் தான் இவருக்கு அவர்கிட்ட பல பல பாடம் படித்தவர்.
ம். ஆமா. ம். ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். ஓ!
இவர் பேரும் ராஜரத்ன ராஜரத்னம்.
ஆ. ம்.
அப்போ இவர்கிட்ட நான் போகும்போது அப்போ எனக்கு படித்து முடிச்சதுனால எந்த வேலைக்கும் போகல, அப்போ இப்போ ஏட்டையா பென்ஷன் வாங்குறாரு.
ம்.
இது போக எக்ஸ்ட்ரா எங்களுக்கு அவர்கிட்ட போய் காசு கேட்கறது நல்லா தெரியல.
ம்.
ஆனால் இன்னும் இது பழகணும். ஆனால் எங்கள் அப்பா நமக்கு செல்ல பிள்ளை தான், எதனாலும் செஞ்சிருவார்.
ம்.
போய் அவர்கிட்ட போனேன், போன இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ கட்டணம் வேணும் அப்படின்னு தான் கேட்டேன்.
ம்.
ஆனால் இதுக்கு வந்து முதலே சொல்லிட்டேன், இதுக்கு வந்து விலையே கிடையாது, கோடி கொடுத்தாலும் இதுக்கு தகாது, பத்தாது இந்த இந்த வித்தைக்கு.
ம்.
ஆனால் என்கிட்ட வருமானத்துக்கு இருந்தபடி நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிட்டு உங்கள்கிட்ட கிளாஸுக்கு வந்துடுறியா அப்படின்னு சொல்லி காலை காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு சொன்னேன்.
ம். ம்.
அப்போ தான் அவர் சொன்னார், இது நீ இவ்வளோ தொலைக்கு வந்துட்ட, நீ இப்போ நானே அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த வித்தையை எவ்வளவோ நாம் படிச்சிருந்த மனசுக்குள்ள நிறைய இருக்குது, இதை யார்கிட்டையாவது கொட்டிட்டு போனால் அந்த ஆத்ம சாந்தி அடையும் நினச்சிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
நல்ல டயத்தில் நீங்கள் வந்த தம்பி, உனக்கு நீ ஃபீஸை பற்றி நீ பேச வேணாம், நீ கொடுக்குற கூட இல்லைன்னா வேண்டியதில்லை, நீ டெய்லி கிளாஸுக்கு வந்துட்டு நோட்டை போட்டு எழுதிடுவோம் அப்படின்னா. அப்போ தான் அவர் எனக்கு பெரிய விஷயமாச்சு. ஏன்னா அந்த சுரங்கள் இப்போ முத முதல்ல நீங்கள் இப்போ கேட்டீங்க சந்தேகம் பாருங்க. எனக்கு ஆரம்பத்தில் ராகுங்கிறாள் என்கிறாள் என்னடா அப்படின்னு சொல்லும்போது தான் அப்போ ஒரு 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 வரியை சொன்னோம்னா படக்குன்னு ஒரு பாட்டை சொன்னோம்னா இப்போ என்கிட்ட சொன்னு சொல்லிடுறேன்.
ம்.
அந்த நேரம் நான் பழகுற டயத்தில் அப்போ இன்னைக்கு இந்த கணபதியில் ஒரு பாட்டு போடுவோமா அப்படின்னு ஆ போடுங்கன்னா அப்படி நீ சுரங்களை போட்டுக்கோ.
ம். ம்.
சுரங்களை போட்டோன்னா ச ச ப ம ப க ம ப க ம க ச ச ச ப ம க ம ப நி ச நி ப ம க சுரங்கள் சொன்னாரு.
ம்.
ச ச ப ம க ம பாடு என்னடா இப்படி அப்படின்னு அதுல பாட்டு விழுந்துருது.
ம்.
அது சுரங்கள் சொன்னேன். அப்போ சரி அப்படின்ட்டு அது பிறகு சரி அப்போ சரி அப்போ தான் இப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் அப்படியே கொஞ்சம் ரொம்ப பழக்கமாயிருச்சு.
ம்.
பழக்கமான அப்புறம் தான் அந்த ஒரு நாள் ராகங்களை சொல்லும்போது தான் எனக்கு ஒரு கானடா என்று ஒரு அந்த ராகத்தில் கொஞ்சம் சுரங்கள் சொல்லுங்க அதில் சொன்னார். அது பெரிய லெவலாக இருந்துச்சு. அது ஆனால் அந்த ராகத்தை உங்களுக்கு இப்போ ஒரு நாலு பாட்டு சொன்னான்னு நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க.
ம்.
ஓ இவ ஓ இந்த சுரங்கள் தெரியாட்டோன்னா இந்த வடிவு இப்படி தான் போகுதோ அப்படி அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். ம்.
அப்போ அந்த சுரங்களை இந்த பரளச்சியில் ஒருத்தர் இருந்தார், குமார்னு சொல்லி ஒரு பெட்டிக்கார் ஹோட்டல் வச்சுருந்தார் பெட்டிக்கார்.
ம்.
அவர் ம மக சந்திரமதியா சுடலை புஷ்பம்னு சொல்லி, அது இப்போ தான் கல்யாணம் கல்யாணத்துக்கு பிறகு தான் அது நின்றுச்சு.
ஆ. ஆமா, ஆமா. நானு இல்ல கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்போ பார்த்துருப்பீங்க, அது நல்லா ஃபேமஸ் ஆனது, ரொம்ப நல்லா ரொம்ப அவர் நல்லா குரல் நல்லா போயிருக்கும்.
நேர்ல இன்னும் பார்க்கல.
கல்யாணத்துக்கு பிறகு ஹஸ்பண்டு இருக்கலாம்.
நான் பேசியிருக்கிறேன். அவங்க கிட்ட எல்லாம் பேசியிருக்கிறேன். ஆனா நேர்ல இன்னும் பார்க்கல.
அவர் மனுஷன் இசை பிரியுது அவர் அப்பா.
ஆ.
நான் அப்போ அந்த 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 மீடியமான வயசு, அந்த வயசுல அறிவொளி இயக்கத்தில் தொண்ணூற்றி நாலுல போயிட்டு இருக்கும்போது அறிவொளி இயக்கத்தை பெட்டி வச்சிருப்பேன்.
ம்.
எல்லாத்தையும் வாசிக்கும் போது யாரோ சொல்லியிருப்பேன் அவங்களுக்கு, உள்ளே கூட்டு பண்ணார் முத முதல்ல சந்திப்பில், முதல்ல உட்காருங்க, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, இருக்கட்டியா நீ ஒன்றும் சொல்லக்கூடாது, நீங்கள் உங்களை பற்றி கேள்விப்பட்டு நீங்கள் சாப்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு பெட்டியை தொட்டு போங்க.
ம். ம். ம்.
சாப்பிட்றது கூட வந்து சாப்பிட்டுக்கிறேன், உங்களுக்கு போய் என்ன செய்யணும் அப்படின்னு. பெரிய ஆர்கானை வச்சு பெரிய வெட்டி அதை பார்க்குறதே அவ்வளோ இதாக இருந்துச்சு எனக்கு.
ம். ம். ம்.
சரி என்ன ஏதாவது ஒன்று இது பண்ணுங்க அப்படின்னாரு. அப்போ நான் அன்னைக்கு தான் அவர் அந்த கானடாவுக்கு சுரம் போட்டு கொடுத்தாரு.
ம்.
அப்போ அதை என்ன சொன்னேன், சரி பம கம தனி சா சனி சா தனி பம ப கம ரி ச கமரி பம கமரி சரி க கமரி சா பம ப ம தனி சா நி ச தனி ப நி த ப ம கமரி ச போட்டேன்னு அவரு பாடி கானடா இப்படி ஸ்டேஜ்ல நாடகத்துல இப்படி நம்ம தொட்டோம்னா ஏ கானடாவை வெளுத்து செய்யறாங்கடா சுரங்கள் போட்டு.
ம். ம்.
அதுக்கு பிறகு நம்ம இதை இதை நம்ம அந்த தகுதின்னு கொடுத்த திடீர்னு அப்படி போட்டு நாடகத்தை எதுக்க ஆரம்பிச்சார். நான் சொன்னேன், நம்ம ஊர்ல அந்த சந்திரனா சரி மாமா நான் இவங்கெல்லாம் இந்த சுரங்கள் தெரியாட்டாலும் இதுகளை வடிவமா கலை எழுப்பாங்க.
ம். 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 ம்.
கலை எழுத்து சொல்லும்போது நாங்கள் அவருக்கு பின்னாடியே நம்ம வாசி போகும்போது ஓ இதனுடைய பாதை இப்படி போகுது இப்படி வருதோ அப்படிங்கிறது தெரியும். நல்லா அவங்களாம் நமக்கு அந்த குருநாதர்னு சொல்றது அவங்களையும் நம்ம சேர்த்துக்கணும். அவங்க படிக்காத ஆளுனாலும் ரொம்ப அவங்களுக்கு மரியாதை வச்சுருப்பேன் நான்.
ம். இப்போ பாடல் பாடுறவர் வந்து இப்போ ஹார்மோனிஸ்ட் சொல்றாரு, அந்த சிவரஞ்சனி வாசிங்க அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 ம்
சொல்லும் பொழுது நம்ம என்ன வாசிச்சு காட்டணும்? அந்த சிவரஞ்சனியோட ஆரோகணம் அவரோகணம் வாசிக்கணுமா?
ஆறாவண அவரை ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாம்.
ஏன்னா ஒவ்வொரு பாடலுக்கும் அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க, அதைத்தான் வாசிச்சு காட்டணுமா?
அதை சொன்ன அவர் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ஆ ஆ.
இல்லைன்னா நீங்கள் என்ன ஸ்கேலில் பாடுங்கன்ட்டு அவர் ஒரு பாடு சிவரஞ்சனி வீட்டாருன்னா நம்ம நம்ம எப்படி எப்படி நம்ம சிவரஞ்சனி எப்படி இப்படி இப்படி தொட்டு காமிச்சாலே போதும், மேலே போயிட்டு கிளம்பிட்டு.
ம்.
ஆனால் அந்த அதுக்குரிய இடத்த அந்த சிவரஞ்சனிங்கிற இடத்த நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு சுகம் வரும். அப்புறம் இது இதில் ஏகப்பட்ட பாட்டு, அவர் எந்த பாட்டு பாட்டினாலும் எங்கே ஆரம்பிக்குது அது நம்ம போட்டு அதுக்கு ஒரு பீஸை போட்டுக்கலாம்.
ம். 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 சரி, இப்போ எங்களுக்காக ஒன்று ஒரு பாடல் வாசிச்சுட்டே பாடுறீங்க, ஏதோ ஒரு ராகத்தை எடுத்துக்கங்க, அதில் பாடல் பாடுறீங்க, அதே ராகத்தில் வரக்கூடிய ஒரு நாலஞ்சு பாடல் அப்படியே தொகுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பாடி அப்படியே சேர்த்து சேர்த்து அப்படி பாடி காட்டுங்க.
ம் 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 சரி சரி ஆ ஆ ஆ அப்படி.
ம், சொல்லிடுங்க.
இப்போ நான் பார்க்க போகிறது தேச ராகம்.
ம்.
ம் இந்த தேசம் வந்து இந்த தேசப்பற்றுக்கு மட்டும்தான் பெரும்பாலும் இதை யூஸ் பண்ணாங்க.
ஓ, அதனால தான் அதுக்கு அப்படி வந்துச்சா?
அதனால அது பேரே தேசு.
ஆஹா.
இப்போ எங்கள் சின்னவனுக்கு பேர் வந்து தேச நேசன்.
ஆ.
ஆனால் அவனை கூப்பிடுறது சுருக்கமாக தேசு.
ஓ,
அந்த ராகத்து பேரை வச்சு தான் அவனுக்கு கூப்பிடுற மாதிரி இருக்கும்.
சூப்பர். ஆ.
கரெக்டாக அந்த பேருக்கு அதுக்கும் பொருத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அது ரொம்ப ஒரு அது அந்த ஃபீலிங்கே நமக்கு தனியாக தெரியும்.
ம். ம்.
அந்த தாயின் மணிக்குடி பாரி அதை அது இந்த தேசப்பட்டு பூராமே அந்த இதாக இருக்கும்.
ம். ஓகே.
அதெல்லாம் கொஞ்சம் மெலோடியஸாக கொஞ்சம் கேட்குற மாதிரி இருக்கிறதுல பழைய பாடல்கள்லாம்.
ம். ம்.
இது ஒரு ஒரு சரத்து போட்டிருக்கோம்.
ம்.
இதே இதே தேசில்
இதை அப்படியே பாடிக்கிட்டே பாடிக்கிட்டே பண்ணீங்கன்னா அப்போ அந்த அந்த பாடல் மாற மாற அப்பதான் உங்களுக்கு புரியும்.
படி ஆ ஆ ஆ ஆ ம்.